சரிங்களா? எங்கன்னா ஒரு காரியம்னா அப்படியே குடும்பத்தையும் போயிடுவோம், அப்படியே சுற்றி சுற்றி எல்லாத்தையும் நெ- நினைவுக்கு வரும். ரொம்ப பேஷன் பாருங்க, ரொம்ப பேஷன், ரொம்ப மனதுருக்கம் உள்ளவங்க. அப்படியே போவோம். இது ஒரு ச ஒரே ஒரே காரியம்தான், அதை விட்டுருவோம், அது கடைசியாக வருவோம். அவங்க அப்பா அம்மா அந்த பையனை குறித்து ஆண்டவர் என்ன நினைக்கிறாங்க தெரியல, அவங்க குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கும், நீங்கள் சமாதானத்தை கொடுங்க. இப்போ அந்த பையனை ஹீல் பண்ணால் எல்லாமே சரியாயிடும். நேராக பையனுக்கு போயிருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வியாதி எங்கே இருக்கோ அங்கே பார்த்து இயேசு நாமத்தில் சுகத்தை பேசுகிறேன், அவ்வளோதான். அப்போ எனக்கு சுகம் வேணும், எனக்கு நீங்கள் கொடுக்கணும். அ, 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 அ. அதெல்லாம் வந்து அவரை கவராது. சொல்லுவார், விசுவாசம் இல்லாத சந்ததியேன்னுவார்.